வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சரசலை சதுப்பு நில சூழல் அமைப்பு இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்கள். அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள சரசாலை சதுப்பு நில அமைப்பு உள்ளூர் பல்லுயிர் பெருக்கத்தின் முதுகெலும்பாக வந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை மற்றும் இயற்கை செயல்முறைகள் நிறைந்த ஒரு முக்கிய சூழியல் பகுதியாகவும் இது காணப்படுகிறது. இந்த சதுப்பு நிலங்கள் வந்து பல உயிரினங்களுக்கு வந்து முக்கியமான வாழ்விடத்தையும் அவற்றையும் சார்ந்திருக்கும் மனித சமூகங்களுக்கு வந்து அத்தியாவசிய சேவைகளையும் வந்து வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சரசலை இலங்கை வடக்கு பகுதியில் உள்ள ரத்தினம் புவியியல் இருப்பிடம் மட்டுமல்ல, இது ஒரு வளமான கலாச்சார பாரம்பரியம் மற்றும் உள்ளூர் சமூகங்களின் வாழ்வியல் முக்கிய பங்கு வகிக்கும் ஒரு இடமாக ஒரு தனித்துவமான ஒரு சதுப்பு நில சுற்றுப்புற சூழல் அமைப்பு கொண்ட ஒரு பகுதியாக காணப்படுகிறது. கடலோர கோடுகளிலிருந்து அதன் மூலாபாய இருப்பிடம் வந்து சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பொருளாதார அம்சங்களில் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு பங்களிப்பாக வந்து அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சரசாலையின் சதுப்பு நிலங்கள் ஏராளமான மீன்கள், ஊர்வன நீர்வீழ்ச்சிகள், பறவைகள் மற்றும் தாவர இனங்கள் உட்பட பல்வேறு உயிரினங்களுக்கு வந்து புகலிடமாகவும் காணப்படுகிறது. இந்த உயிரினங்கள் வந்து இந்த சுற்றுச்சூழல் அமைப்பின் வசிப்பவர்கள் மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் செயற்பாடுகள், அது மட்டும் இல்லாமல் மீள்தன்மைக்கு ஒருங்கிணைந்தவை. ஒவ்வொரு இனமும் வந்து சதுப்பு நிலத்தின் ஆரோக்கியத்திற்கும் பங்கு அளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம், பங்கு அளிக்கிறது. இந்த பல்லுயிர் சூழல் உள்ள சிக்கலான தொடர்புகளை வந்து நிரூபிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரசாலை சதுப்பு நில சூழல் அமைப்பை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.